அவர் வாயால வேற யாரும் சொல்லல, கூட இருந்தவங்க அவர் வாயால தவறு யாருக்கு தவறுவா? குழந்தைதான் தவறு. இதை தவறு வந்து பதவி வாங்கியதை இப்ப அவரே ஒத்துக்கிட்டு. பதவி கொடுத்தவர்களையும் சரி, அவர் பதவியில் இருக்க காரணமானவர்களையும் நம்மையும் சரி, அவரது ஆட்சி தொடர்வதற்கு உதவி செய்தவர்களையும் சரி, இன்றைக்கு முதுகிலே கொத்துவிட்டார். இன்னும் சொல்ல போனால் நமது 18 எம்எல்ஏக்கள் இன்றைக்கு முதலமைச்சர் பழனிசாமியை மாற்ற வேண்டும் என்று கவர்னரிடம் சென்று மனு கொடுத்தார்கள். ஆட்சியை மாற்ற அல்ல, ஆட்சியை கவிழ்க்க அல்ல. நமது முருகன் உட்பட 18 எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரிடம் கொடுத்த மனு, எங்களுக்கு நாங்கள் எல்லாம் ஆதரவளித்துத்தான் பழனிசாமி திமுக கொண்டு வந்த பிப்ரவரி 15 கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் நாங்கள் எல்லாம் பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்த காரணத்தில் தான் இன்றைக்கு முதல்வராக தொடர்கிறார். ஆனால் அவர் அம்மாவின் பாதையில் செல்லவில்லை. எனவே இந்த முதல்வரை மாற்றுவதற்கு நீங்கள் சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என்று கோரிக்கையோடு சென்றார்கள். ஆனால் அவர்களெல்லாம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்கள், உங்களுக்கு தெரியும். அத்தனை துரோகம் செய்த பழனிசாமி இன்றைக்கு தன் வாயாலேயே தான் மண்டியிட்டு தவழ்ந்து வந்துதான் பதவி வாங்கினேன் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இன்னும் நிறைய கன்ஃபெஷன் வரும். இது போல அவரே கன்ஃபெஷன் தான் தெரியும் உங்களுக்கு. உண்மையை ஒத்துக்கொள்கின்ற காலம் வர இருக்கிறது. தீயவர்களுக்கு, சுயநலவாதிகளுக்கு, முதுகில் கொத்தியவர்களுக்கு, சில பேர் அவர்களை தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாம் அந்த டிபேட் நடக்கும். பழனிசாமியுடைய இந்த துரோக நடவடிக்கைகளில முதுகில் குத்துகிற வேலைகளை எல்லாம் ராஜதந்திரம் என்கிற பெயரில புகழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு பழனிசாமியை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நேற்று மதுரை மண்ணிலே உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மதுரை என்பது நீதி வழங்கிய மண். அந்த மண்ணில் அவங்க போய் பல நூறு கோடி செலவு செய்து மாநாடு நடத்தினார்களே, கடைசியில் அது புளியோதரை மாநாடா போய் முடிஞ்சா இல்லையா? 15 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு புருடா விட்டாங்க. 2 லட்சம் பேரை திரட்டி வந்தும் அவர்களால் கூட்டத்தில் இப்போ காலம்பரம் 10 மணிக்கு வந்திருக்கீங்க. இவ்வளவு மழை பெஞ்சிச்சு கிருஷ்ணகிரி பகுதிகள், இங்கே தொப்பூர் கணவாயிலேருந்து இந்த பகுதி தருமபுரி மாவட்டத்திலலாம் மழை. டிகேஆர் காலம்பரை சொன்னார், அண்ணா மழை பெய்யுதுண்ணே கொஞ்சம் லேட்டாக போகன்ற, நான் மெதுவாக போயிட்டுருவோம், ஏன்னா எல்லாம் வந்து வெயிட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நிர்வாகிகளில் தருமபுரி மாவட்டத்தில் மொத்தம் 64 பேர் இந்த, அதாவது மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள், சார்பு 64 பேர்ல 60 பேர் வந்துட்டீங்க. 4 பேர் சொந்த காரணங்களால் வர முடியவில்லை. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 108 பேர்ல 98 பேர் வந்திருக்காங்க. ஒரு சிலர் சில சொந்த காரணங்களால் வர முடியவில்லை. இது இல்லாமல் மற்ற நிர்வாகிகள், மற்ற செயல் வீரர்கள், வீராங்கனைகள் என அனைவரும் இங்கே தங்கள் சொந்த காசை செலவு செய்து கொண்டு, காருக்கு பெட்ரோல் போட்டு ஒசூர்லேருந்து வரணும்னா என்ன செலவாகும்? எத்தனை பேர் இன்றைக்கு தங்கள் சொந்த உழைப்பிலே சம்பாதித்த காசு, ஏதோ ஏற்கனவே அம்மா ஆட்சியில் வந்து பலன் பெற்றவர்கள் இங்கே யாரும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அனைவருமே தங்கள் சொந்த முயற்சியில் சம்பாதித்த பணத்தை செலவு செய்து கொண்டு இங்கே கூடியிருக்கிறீர்கள். அங்கே ஒசூர்லேருந்து அந்த கர்நாடக பார்டர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க. இங்கே தருமபுரி மாவட்டம் உள்ள சேலம் பார்டர் வரலேருந்து வந்திருக்கீங்க. காரணம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் உள்ள நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள், நாம் அனைவரும் உறவினர்கள் என்ற ஒரே உணர்வோடு நமது பொதுச் செயலாளர் வருகிறார், DKR அழைத்திருக்கிறார். நாம் அனைவரும் இன்று சென்று அங்கே கலந்துரையாடலிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் இங்கே வந்து கூடியிருக்கிறீர்கள். 2 மணி ஆகப் போகிறது. இன்னும் பொறுமையாக அமர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி. உங்கள் உழைப்புக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கின்றது. ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, ஒரு நொடிப்பொழுதிலே எல்லாம் மாறிவிடும் என்பது உங்களுக்கு தெரியும். துரோக கும்பல் அவர்கள் துரோகத்திற்கு ஆன கூலியை அவர்கள் நிச்சயம் அறுவடை செய்கின்ற காலம் நெருங்கிவிட்டது. எந்த இரட்டையிலையும் புரட்சி தலைவர் இயக்கத்தை வைத்துக் கொண்டு தொண்டர்களை ஏமாற்றுகிறார்களோ அந்த இரட்டையிலேயே அவர்களை பழிவாங்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு இரட்டையிலே பலவீனமாகி கொண்டிருக்கிறது துரோகிகள் கையிலே. வெறும் பண மூட்டைகளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய முடியாது என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அவர்கள் வரும் தேர்தல்களிலே அவர்கள் உண்மையை உணர்ந்து அரசியலிலே அவர்கள் தக்க பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு புகட்டுவார்கள் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தேர்தலிலே சிறப்பான பணியாற்றி நமது தர்மபுரி கிருஷ்ணகிரி பகுதியிலே நாம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தமிழகத்திலே உண்மையான அம்மாவின் ஆட்சியை அமைக்க நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் போரிட வேண்டும், உழைத்திட வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கெல்லாம் டிகேஆர் அவர்கள் மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் உணவு சாப்பிட்டுவிட்டு பத்திரமாக அவர்கள் பகுதிகளுக்கு திரும்பி செல்ல வேண்டும். மீண்டும் உங்களை நான் அடுத்த மாதத்திலே சந்தி.